வணக்கம். நலமே விளைக நமக்கு. வாழ்க்கை அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா பளிச்சுன்னு உறவுகள் அப்படின்னு சொல்லிடலாம். ஆ, வாழ்க்கை அப்படி போட்டு உறவுகள் சொல்லலாம். நம்மோடு நம் உடம்புக்கு இருக்கின்ற உறவு, குடும்பத்து உறவு, நண்பர்கள் உறவு, சுற்றத்தார் உறவினர்கள் உறவு, சமுதாயத்தோடு இருக்கின்ற உறவு, கருத்துக்களோடு இருக்கின்ற உறவு, பொருள்களோடு இருக்கின்ற உறவு, எல்லா உறவு தான். வாழ்க்கை என்பது உறவுகள் அப்படின்னு இருக்கும் பொழுது பெரும்பாலும் மனிதர்களோடு கொள்ளுகின்ற உறவுகள்னால்தான் நேசம், நெருக்கம், நெரிசல், பிரிவு எல்லாமே, பகை எல்லாமே ஏற்படுகிறது இல்லையா? உறவு என்றொரு சொல்லியிருந்தால் பிரிவு என்றொரு பொருள் இருக்கும். உறவு உறவுல நெருடல் இல்லாமல் நிர்வகிக்கிற சில பேர் பார்த்துருக்கீங்களா? ஒரு எண்பத்தி மூன்று வயது ஒரு மூதாட்டி மதுரையில் அவர்கள் தனியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. செம்மையான ஒரு பெண்மணி, பா ஒரு ஒரு ரிஷியினுடைய மனைவி மாதிரி இருப்பாங்க இந்த அம்மா. தனிங்க தன்னந்தனியாக இருந்தாங்க. சுப்பலட்சுமின்னு பேர் அந்த அம்மாவுடைய பேர். தல்லாகுளத்தில் இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டேன், இவ்வளவு சிரமமான வாழ்க்கை உங்களுக்கு, எவ்வளவோ நெருக்கடி இருக்கு, நானும் ஒரு பார்வையாளனாக பார்த்துட்ருக்கேன், இவ்வளோ உறவுகளை நீங்கள் எப்படி நிர்வகிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அந்த அம்மா சொன்ன பதில் இருக்கு பாருங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? எல்லா உறவுகளையும் சீராக வைத்து கொள்ளணும் அப்படின்னா எந்த உறவுலையும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னாங்க. ஆடி போயிட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எதிர்பார்ப்பு அப்படின்னு ஒன்று இருந்தால் ஏமாற்றம் என்று ஒன்று இருந்துதான் தீரும். அது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்கிறாங்க, அந்த உறவை சீராக இருக்கணும்னா அந்த சம்பந்தப்பட்டவங்களுக்கு நம்மால் ஏதாவது ஒரு நன்மை செய்யணும். ஏதாவது ஒரு நன்மை. அவங்க பெரிய பணக்காரங்க பணக்காரங்களாக இருப்பாங்க, நாம ஏழையாக இருக்கோம், நம்ம என்ன அவங்களுக்கு நன்மை செய்ய முடியுன்ற யோசனை. நல்ல வார்த்தை சொல்லணும், நல்லா இருக்கீங்களா, உடம்பு நல்லா இருக்கா, அவங்க நல்லா ஒரு விசாரிப்பு இருந்தால் போதும். இப்படி உறவுகளை பார்த்து கொள்ளணும். என்னுடைய குருநாதர் அழகாக ஒன்று கற்றுக் கொடுத்தார். நீங்கள் மனிதர்களை பார்த்தீர்களானால் ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் என்ன பெரிய வேறுபாடு? ஒன்றும் கிடையாது. அறியாமை தான் நம்முடைய பொதுவான அம்சம். நம்முடைய பொதுவான அம்சம் அறியாமை. அதனுடைய வண்ணங்கள் தான் வேற வேற இருக்கு. என்னுடைய அறியாமைக்கு நீல வண்ணம், உங்களுடைய அறியாமைக்கு சிவப்பு வண்ணம். நான் வந்து இந்த நீல வண்ணத்தை அறிவுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன், நீங்கள் அந்த சிகப்பு வண்ணத்தை அறிவுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. இந்த அறிவுன்னு நான் நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த அறியாமையை வைத்து உங்களை நான் எடை போடுகிறேன், நீங்கள் எடை போடுகிறீங்க, அதனால் பிரச்சனை வருது. நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு உலகம்தான், நம்ம வாழறது ஒரே ஒரு உலகம்தான். ஆனால் நம்முடைய ஒவ்வொருவருக்கும் உள்ளே வேற வேற உலகம் இருக்கிறது. ஆண்டிக்கும் அரசனுக்கும் மண்ணில் ஒரே உலகம், அவனவன் மனதுக்குள்ளே தனித்தனி தனி உலகம்.
உள்ளிருக்கும் உலகத்திலே ஓயாத கலகம், உள்ளிருக்கும் உலகத்திலே ஓயாத கலகம், நெருப்பு நதி பனிப்பாலம் நில்லாதடி கரகம், இதில் என்னடி உறவு பிரிவு, இதில் எத்தனை எத்தனை கதவு, அடமின்னல் கிழிக்குது வானம், அதன் மேனியில் இல்லை காயம், பிறக்கும் போது நான் அழுதேன் உலகம் சிரித்தது, இறக்கும் போது நான் சிரித்தேன் ஊரே அழுதது. எனவே வாழ்க்கை என்றால் உறவுகள் தான். அதில் பெரும்பாலும் மனிதர்களோடு நாம் கொள்ளுகின்ற உறவுகள் தான். இந்த உறவு நல்லா இருக்கணும்னா, சீராக இருக்கணும்னா, ஒன்று, எந்த விதமான எதிர்பார்ப்பும் நாம் வைத்துக்கொள்ளக்கூடாது. ரொம்ப சிரமன்றீங்க, ஆனால் அந்த சிரமத்தை நம்ம அதில் வெற்றி பெற்றோம்னா எல்லாமே சுலபமாகும். இரண்டாவது, நம்மால் ஏதாவது நன்மை செய்ய முடியுமா, செஞ்சுட்டு நன்றி கூட எதிர்பார்க்க எதிர்பார்க்காமல் ஒதுங்கி இருக்க கற்றுக்கொண்டோமானால் நம்முடைய உள்ளம் எப்பொழுதும் கவலை இல்லாமல் மகிழ்ச்சியோடு நிம்மதியாக இருக்கும். சரிதானா? வணக்கம். நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு.